بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கடந்த ஆறாம் திகதி கலந்துரையாடல் மற்றும் சகவாழ்விற்கான அமைச்சராக இருக்கக்கூடிய திரு மனோ கணேசன் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் மட்டக்களப்பு பகுதியைச் சேர்ந்த மாமாங்கம் கோயில் வீதி சேர்ந்த ஒரு சகோதரி, இந்துமதி என்று அழைக்கப்படுகின்ற ஒரு சகோதரி, தான் இஸ்லாத்தை ஏற்றிருப்பதாக ஒரு பத்திரிகையிலே விளம்பரம் செய்திருக்கிறார். இவ்வாறு ஒரு பத்திரிகையில் விளம்பரம் செய்யக்கூடிய தேவை என்னவென்று சொன்னால், இலங்கை நாட்டினுடைய சட்டத்திலே ஒருவர் ஒரு மதத்தை மாறிவிட்டார் என்று சொன்னால் அவருடைய பேர் மாற்றங்களுக்கான சில வேலைகள் செய்ய வேண்டும். அதற்காக ஒரு பத்திரிகை விளம்பரத்தை செய்ய வேண்டும் என்று சட்டம் இருப்பதனாலதான் அந்த சகோதரி அதை பத்திரிகையிலே விளம்பரம் படுத்திருக்கிறார். இதை பார்த்த ஒரு சகோதரர் மனோ கணேசன் அவர்களை தொடர்பு கொண்டு உடனடியாக இது போன்ற மத மாற்றங்கள் இலங்கையில் நடக்கிறது, இது சகவாழ்விற்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று கருத்து தெரிவித்ததனால உடனே ஆதங்கப்பட்டு இதனுடைய யதார்த்தமான நிலையில் புரிந்து கொள்ளாமல் அமைச்சர் என்ன செய்கிறார், தன்னுடைய செயலாளருக்கு மதமாற்றம் சம்பந்தமாக சில சட்டங்களை கொண்டு வர வேண்டும், சகவாழ்விற்கு பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய காரணிகளை இனம் கண்டு அவற்றை தடுக்க வேண்டும் என்று அமைச்சரவை பத்திரிகை ஒன்றை தயாரிக்குமாறு சொல்லி இருக்கிறார். இது போன்ற ஒரு கருத்தை தெரிவிக்கக்கூடிய அமைச்சர் இந்த மதமாற்றம் என்பதனால் சகவாழ்விற்கு பாதிப்பு ஏற்படுத்தும் என்று சொல்லி இருக்கிறாரே, அது எந்த அடிப்படையில் பாதிப்பை ஏற்படுத்தும்? சகவாழ்வு என்றால் என்னவென்றே புரியாத ஒருவர் தான் ஒருவர் தான் விரும்பக்கூடிய மதத்தை ஏற்றுக்கொள்வதே சகவாழ்விற்கு எதிரான ஒரு காரணியாக பார்ப்பார்கள். சகவாழ்வு என்று சொல்வது என்ன? ஒருவர் விரும்பக்கூடிய கருத்தை, கொள்கையை, மதத்தை ஏற்று நடப்பதற்குரிய சுதந்திரத்தை வழங்க வேண்டும். அந்த சுதந்திரம் இல்லாத பட்சத்தில் தான் சகவாழ்விற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய இனவாத போராட்டங்கள் நடக்கும். இதை நாங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் விரும்பக்கூடிய மதத்தை பின்பற்றுவதற்கு வழிவகுக்காமல் நாங்க திணிச்சு, கருத்து திணிச்சு இந்த கருத்துல தான் நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒருவரை கட்டாயப்படுத்தினோம் என்று சொன்னால் அந்த நேரத்துல தான் கருத்துக்கு அடிமையான நிலையில், சிந்தனை திறனுக்கு திரையிட்ட நிலையில் ஒருவர் வாழுகின்ற நேரத்தில் தான் அது வந்து பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய விதத்துல ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அப்ப சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒருவர் தான் விரும்பக்கூடிய கொள்கையை ஏற்று நடைமுறைப்படுத்துவது எந்த சந்தர்ப்பத்திலும் சகவாழ்விற்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. அது கருத்து சுதந்திரம், மத சுதந்திரம், சுதந்திரம் வழங்கப்பட வேண்டும். அடிமைத்தனத்தை நாங்கள் ஆதரிக்க முடியாது. நீங்க விரும்பாட்டிலும் இந்த கருத்துல தான் தொடர்ச்சியா இருக்கணும், இதுதான் ஏற்றுக்கொண்டு இருக்கணும் என்று சொன்னா தான் ஒரு மதத்திலே இருந்து கொண்டே மதத்திற்கு எதிரான சில வேலைகளை செய்வார்கள். அது சகவாழ்விற்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இதனாலதான் இலங்கை அரசியல் சாசனத்துல கூட பதினாலாவது, பத்தாவது, பன்னெண்டாவது சரத்துகள்ல ஒருவருக்கு மத சுதந்திரம் இருக்கிறது, கருத்து சுதந்திரம் இருக்கிறது, தான் விரும்பிய மதத்தை பின்பற்றலாம், தான் விரும்பிய கொள்கையை ஏற்றுக்கொள்ளலாம், அடுத்தவருக்கு அதை பிரச்சாரம் செய்யலாம் என்றெல்லாம் நம் இலங்கை நாட்டில தாய் சட்டத்தில என்ன செய்திருக்கிறார்கள், தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது சகவாழ்விற்கு பாதிப்பு என்று அமைச்சர் அவர்கள் சொல்ல போகிறார்களா? இலங்கை அரசியல் சாசனமே சகவாழ்விற்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அப்ப என்ன சொல்ல வர்றாங்க? ஒருவர் வந்து ஒரு கருத்தை ஆதரிப்பது, கருத்தை ஏற்றுக்கொள்வது சகவாழ்விற்கு பாதிப்பு மாதிரி ஒரு தோற்றத்தை காட்டி இஸ்லாத்தை நோக்கி மக்கள் வருவதை தடுப்பதற்குரிய சில முயற்சிகள்ல ஈடுபடுறாங்க. இது மனோ கணேசன் அவர்கள் செய்வதுதான் ஆச்சரியமாக இருக்கிறது. பொதுவாக அவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்னால் சிறுபான்மையை சேர்ந்தவர்களுக்காக வேண்டி குரல் எழுப்பியவர், சிறுபான்மையினர்களுடைய உரிமைக்காக போராட்டம் நடத்தியவர். முஸ்லிம்கள் என்றாலும் இந்துக்கள் என்றாலும் யாராக இருந்தாலும் நியாயம் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று பலதரப்பட்ட கருத்து போராட்டங்களை நடத்திய ஒரு அமைச்சர் தான் இந்த மனோ கணேசன் அவர்கள். அவர்களுடைய வாயால இது போன்ற ஒரு கருத்து வெளிப்பட்டது, முஸ்லிம்கள் ஆச்சரியப்படுகிறோம். மனோ கணேசன் அவர்கள் இதை சொல்லலாமா? முஸ்லிம்கள் முஸ்லிம்கள் சார்பாக ஆரம்ப காலத்தில் கருத்து வெளியிட்டவர், முஸ்லிம்களுடைய மனதை வென்றவர், முஸ்லிம்களுக்காக குரல் எழுப்பியவர், முஸ்லிம் அல்லாத நிலையில் இருந்து கொண்டே முஸ்லிம்களுடைய உரிமைக்காக பேசியவர், இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடிய விதத்தில், முஸ்லிம்களுடைய மனதை புண்படுத்தக்கூடிய விதத்தில், முஸ்லிம்களை அடக்குமுறை செய்யக்கூடிய விதத்தில் ஒரு கருத்து தெரிவித்திருக்கிறார் என்று முஸ்லிம்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். சமூக வலைத்தளங்கள்ல இது சம்பந்தமா பரவலாக பேசப்படுகிறது. அப்ப மனோ கணேசன் அவர்கள் சொன்ன இந்த கருத்தை முதலாவதாக ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் வன்மையாக கண்டிக்கிறோம். சகவாழ்விற்கு எதிரான காரணிகள் மதமாற்றத்தினால் ஏற்படுது என்று சொல்லி சகவாழ்விற்கு எதிரான ஒரு கருத்தை அமைச்சர் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்பதை முதலில் நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம். இஸ்லாத்தை பொறுத்தவரையில் மதமாற்றத்தை அங்கீகரிக்கும். அது மதமாற்றம் என்றால் என்ன? ஒருத்தர் தான் விரும்பக்கூடிய ஒரு கொள்கையை, விரும்பக்கூடிய கருத்தை ஏற்றுக்கொள்வது. இது இஸ்லாம் மாத்திரம் இல்ல, ஏனைய சமுதாயங்களும் அங்கீகரிக்கும். தான் விரும்பக்கூடிய கொள்கையை ஏற்றுக்கொண்டு ஒருவர் வாழ்வதில் என்ன பிரச்சனை இருக்குது? ஒரு ஹிந்து பௌத்தராக மாறுவதற்கு இலங்கையில எந்த பிரச்சனையும் இல்லை. அது இந்துக்கள் வந்து முரண்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்துவாக இருந்து கொண்டு இந்து மதத்துடைய கொள்கையை இவர் ஏற்றுக்கொள்ளாத நிலையில் இவரை நாங்கள் இந்து சமுதாயத்திலே வைத்துக் கொண்டால் அது தன்னுடைய சமுதாயத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தும் என்றுதான் அறிவுள்ளவர்கள் புரிந்து கொள்வார்கள். அவர் விரும்பின மாதிரி நடக்கட்டும், அவருடைய கருத்து சுதந்திரம் என்று விட்டுட்டோம் என்றா அது சமுதாயத்தை பாதுகாக்கும், அது பிற சமுதாயங்களையும் பாதுகாக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்தை பொறுத்தவரையில் ஒருவர் விரும்புகிற கொள்கையை ஏற்றுக்கொள்றதை தடுக்காது, மார்க் அடிப்படையிலே அதை தடுக்காது.
திருமறை குர்ஆன்ல இறைவன் குறிப்பிடுகிறார், லா இக்ராஹ ஃபித்தீன், இந்த மார்க்கத்திலே எந்த ஒரு வற்புறுத்தலும் கிடையாது, நிர்பந்தமும் கிடையாது. கத்தபையன ருசுது மினல் கையி, அசத்தியத்திலிருந்து சத்தியம் தெல்ல தெளிவாகிவிட்டது, சத்தியம் தெளிவாகிருச்சு. அதனால நீங்க வந்து கட்டாயமா இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளணும் என்றது இல்ல. நேர்வழி வழிகேடு என்னவென்பதை இஸ்லாம் சொல்லிவிட்டது, உங்களுக்கு எந்த நிர்பந்தமும் இல்ல. வக்குலில் ஹக்குமிர் ரப்பிக்கும், இன்னொரு இடத்துல இறைவன் குறிப்பிடுகிறான், இது உம்முடைய இறைவனிடமிருந்து வந்த உண்மை என்பதை சொல்லுங்கள். ஃபமன் ஷா ஃபல்யூமின், விரும்பியவர் இதை ஏற்றுக்கொள்ளலாம். வமன் ஷா ஃபல்யக்ஃபுர், விரும்பியவர் நிராகரிக்கலாம். இஸ்லாத்தை பொறுத்த அளவுல சத்தியம் என்று ஒன்றை சொல்லிட்டு இது சத்தியம், ஆனா விரும்புறவங்க ஏத்துக்கொள்ளுங்க, விரும்பாதவங்க விட்டுருங்க, நிர்பந்திக்காது. கல்லா இன்னஹா ததுக்கிரா, இன்னொரு இடத்துல திரு இறைவன் குறிப்பிடுகிறான், இது அறிவுரை. ஃபமன் ஷா தக்கரா, விரும்பியவர் படிப்பினை பெறலாம். இவ்வளவு தெளிவாக சொல்கிறது. கட்டாயப்படுத்தி இஸ்லாம் மதமாற்றம் செய்ய சொல்லாது. கட்டாய மதமாற்றத்தை இஸ்லாமும் தடுக்கிறது. பொருளை கொடுத்தோ அல்லது பணத்தை கொடுத்தோ ஒரு நிர்பந்த நிலையை தனக்கு லாபகரமாக பயன்படுத்தியோ ஒருவர் ஒரு கருத்தை விட்டு இன்னொரு கருத்துக்கு மாற்ற வைக்கிறது இருக்குது, இது இஸ்லாமும் வன்மையாக கண்டிக்கிறது. இஸ்லாத்துல கொள்கை அளவிலும் இதை கண்டிக்கிறது, நடைமுறைக்கும் சாத்தியம் இல்லை. இஸ்லாத்தை பொறுத்த அளவுல கட்டுப்பட்டு நடக்கிற ஒரு வாழ்க்கை நெறி தான் இஸ்லாம் என்பது. அப்ப ஒருத்தர் கட்டுப்பட்டு நடப்பதாக இருந்தால் விரும்பிதான் கட்டுப்படுவாங்க, விரும்பினாதான் கட்டுப்படுவாங்க. அவர் எதற்கு கட்டுப்படணும் என்று புரியணும், எப்படி கட்டுப்படணும் என்று புரியணும், அதை விரும்பி செய்யணும். நிர்பந்த நிலையில் ஒருவர் கட்டுப்பட மாட்டார், கட்டுப்படுவதாக நடிக்க முடியும். அப்படி நடிச்சு கொண்டிருந்தா இறைவனிடத்துல அது சன்மானத்தை பெறக்கூடிய ஒரு காரியமாக ஆகாது. அதனால கொள்கை அளவிலும் இஸ்லாம் என்ன செய்யாது, கட்டாயப்படுத்தி யாரையும் மதமாற்றம் செய்ய சொல்லாது. அப்படி யாராவது ஒருவர் அப்படி செய்தாலும் அது என்னவாக இஸ்லாம் பார்க்கும், ஒரு போலியான காரியமாக பார்க்கும், நன்மை தரக்கூடிய ஒரு காரியமாக பார்க்காது என்பதனால கட்டாய மதமாற்றம் கூடாது என்று சொல்லுங்க. அமைச்சருடைய கருத்துக்கு நாங்கள் என்ன செய்யறோம், ஆதரவு தெரிவிச்சு நாங்களும் அதற்காக குரல் எழுப்புறோம். ஆனா மத மாற்றம் என்பது வேற, கட்டாய மத மாற்றம் என்பது வேற என்பதை அமைச்சர் அவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்தை பொறுத்தவரையில் இன்றைக்கு உலகளாவிய அளவுல அதிகமான மக்கள் ஏற்று பின்பற்றக்கூடிய ஒரு கொள்கையாக இருக்கிறது. உலகம் முழுக்க கட்டாயப்படுத்தப்படுறாங்களா? இன்னும் சொல்வதாக இருந்தால் தற்போது இந்த சமீப காலத்துல இஸ்லாம் அதிகமாக விமர்சிக்கப்படக்கூடிய ஒரு நிலையை நாங்கள் பார்க்கிறோம். அதிகமாக இஸ்லாத்துடைய சில கொள்கைகளை தவறாக சித்தரித்து சர்வதேச ஊடகங்கள், தேசிய ஊடகங்கள் பல சதித்திட்டங்களை தீட்டி இஸ்லாத்தை கொச்சைப்படுத்துவதற்குரிய முயற்சியில் ஈடுபட்டு கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில எப்படி கட்டாயமா மதம் மாத்துறது? மாத்த முடியாது. அப்படி இஸ்லாம் சொல்லவும் செய்யாது. ஆனால் விரும்பி பலரும் என்ன செய்கிறார்கள்? இஸ்லாத்தை நோக்கி வருகிறார்கள். இஸ்லாம் தான் சரியானது, இஸ்லாமிய கொள்கை தான் சரியானது, அதுதான் நடைமுறைக்கு ஏற்றது, அதுதான் புரட்சிகரமான கொள்கையாக இருக்கிறது. ஏழைகள் எளியவர்கள் என்று அது வந்து யாரையும் என்ன செய்யாது, தூரப்படுத்தாது, ஒதுக்காது. பணக்காரர்களும் கடைபிடிக்கலாம், ஏழைகளும் கடைபிடிக்கலாம், படித்தவர்களும் கடைபிடிக்கலாம், படிக்காத பாமரர்களும் கடைபிடிக்கலாம் என்று சொல்லி நடைமுறைக்கு சாத்தியமான ஒரு மார்க்கமாக இஸ்லாம் இருக்கிறது. எந்த அளவுக்கு இஸ்லாத்தை நோக்கி இன்று மக்கள் ஈர்க்கப்படுகிறார்கள் என்று சொன்னால், உலகத்திலே அதிகமாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு மார்க்கமாக இஸ்லாம் தான் இருக்கிறது என்று சொல்லி சர்வதேச அளவுல மதங்களுக்கு சம்பந்தப்பட்ட ஆய்வுகள் நடத்தக்கூடிய பியூ என்று சொல்ல அழைக்கப்படுகின்ற நிறுவனம் தெளிவாக சொல்கிறது, உலகத்திலே அதிகமாக வளரக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். அமெரிக்கால வளருது, இங்கிலாந்துல வளருது, இன்னும் பல நாடுகள்ல வளருது. இதுக்கு என்ன காரணம்? யாரும் வாழ வச்சு நீங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லல. ஆட்சி, இஸ்லாமிய ஆட்சியை வச்சு நீங்க எல்லாம் இஸ்லாத்துக்குள்ள இருந்தாதான் இந்த ஆட்சிக்குள்ள வாழலாம்னு இஸ்லாம் சொல்லல. அப்படி என்ன எப்படி அமெரிக்கால வளரலாம்? அப்ப கொள்கையை பாக்குறாங்க. யாரும் இறைவனை நெருங்க முடியும், இன மொழி வேறுபாடு என்று இல்லாமல் யாரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்துல, இறைவனை நெருங்கக்கூடிய விதத்துல இந்த மார்க்கம் அற்புதமான ஒரு வாழ்க்கை நெறியை சொல்வதனால, உதாரணமாக சொல்வதா இருந்தா தீண்டாமை கிடையாது. நீங்க தொழுகையில பாப்பீங்கன்னா முஸ்லிம்கள் ஐமேல தொழுகையை தொழுவாங்க. அந்த தொழுற நேரத்துல கூட முஸ்லிம்கள் என்ன செய்வார்கள்? பணக்காரர்கள், ஏழைகள், கருப்பேர்கள், வெள்ளையர்கள் அனைவரும் சரிசமமாக நிற்பார்கள். அதுல வந்து இறைவனுக்கு முன்னால் அனைவரும் அடிமை என்ற சமத்துவ கோட்பாடு இருக்குமே தவிர அதுல எந்த விதமான வேறுபாடும் இருக்காது. யாரும் தொழுவிக்கலாம், தொழுகைக்கு யாரும் தலைமை தாங்கலாம். ஒரு பண்டிதர் மாத்திரம்தான் தலைமை தாங்கணும், ஒரு மத போதகர் மாத்திரம்தான் தலைமை தாங்கணும் என்ற நிலை கூட இஸ்லாத்துல கிடையாது. தொழுவிக்கக்கூடிய, அதுக்கு தலைமை தாங்கக்கூடிய அந்த செய்திகள் சரியாக புரிந்திருந்தால் தலைமை தாங்கலாம் என்று இஸ்லாம் சொல்லும். அப்படி இஸ்லாம் சமத்துவத்தை பேணுது. அன்றாட தொழுகையை கூட கூட்டாக தொழ சொல்லுது. ஏன் கூட்டாக தொழ சொல்லுது? தனியாக தொழுவதை விட இருபத்தி ஏழு மடங்கு நன்மை என்றும் இஸ்லாம் சொல்கிறது. எதற்காக சொல்கிறது? ஐந்து வேளை தொழுகைக்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு வருகின்ற நேரத்தில் அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளியவர்கள், கஷ்டத்தில் இருப்பவர்கள், தேவையில் இருப்பவர்களுடைய நிலையை பலரால் அறிந்து கொள்ள முடியும். ஒருவருக்கொருவர் ஒத்தாசை வழங்க முடியும், உதவி செய்ய முடியும், கஷ்ட நஷ்டத்தில் ஒருவருக்கொருவர் பாடுபட முடியும் என்ற ஒரு காரணத்தினாலதான் அஞ்சு நேரம் தொழுகைக்கு கூட்டா வந்து தொழுங்க, இறைவனை வணங்குறது மாத்திரம் நோக்கம் இல்ல, ஒரு சமுதாயம் கட்டி எழுப்புவதற்காக வேண்டிதான் இஸ்லாம் என்ன செய்து இது போன்ற நடைமுறைகளை வைத்திருக்கிறது. அப்ப இஸ்லாத்தை பொறுத்தளவில் இஸ்லாத்தை ஒருவர் ஏற்றுக்கொள்வார் என்று சொன்னா யாரும் இஸ்லாத்துல சனத்தொகையை பெருக்கிக் கொள்வதற்காக வேண்டி கட்டாயப்படுத்த மாட்டாங்க. மட்டக்களப்பில் அது நடக்காது, காத்தாங்குடியில நடக்காது, கொழும்பில நடக்காது, கண்டியில நடக்காது, இலங்கையில நடக்காது, உலகத்துல எந்த நாட்டிலையும் நடக்காது. அப்படி நடக்கவும் முடியாது. எனவே இஸ்லாத்தை நோக்கி வாரது ஒரு சமுதாயத்துல சகவாழ்வுக்கு பாதிப்பு ஏற்படுத்துற மாதிரி சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அடிப்படை அறிவு அமைச்சர் அவர்களுக்கு இருக்கணுமா இல்லையா? கலந்துரையாடல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறீங்க, இது சம்பந்தமாக இஸ்லாமிய அமைப்புகளை அழைச்சி இதுல என்ன நிலைப்பாடு, ஏன் இப்படி நடக்குது என்று தெளிவு பெற்றீர்களா? கலந்துரையாடலுக்கு அழைத்தீர்களா? எதையுமே செய்யாமல் கலந்துரையாடல் தேவைதான், ஆனா சட்டத்தை கொண்டு வருவேன்டா நீங்க இருக்கக்கூடிய கருத்துல உறுதியாக இருந்து ஒரு போலியான முறையில ஒரு கலந்துரையாடலுக்கு அழைக்கிறீங்களே தவிர இதுல எந்த விதமான உண்மை நிலையும் கிடையாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் இந்த மதமாற்ற சட்டம் என்பது அது தெளிவாக ஜனநாயகத்திற்கு எதிரானது என்பதை அமைச்சர் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் விரும்புகிற கருத்தை ஏற்றுக்கொண்டு பின்பற்றுவதனால அதுல வந்து சகவாழ்வுக்கு பாதிப்பெல்லாம் வராது. அதுதான் ஜனநாயகம். ஜனநாயகம் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும் என்றால் இந்த கருத்து சுதந்திரம் வழங்கப்பட வேண்டும். ஆனால் இந்த நல்லாட்சி என்ற பெயர்ல அண்மை காலமாக ஒரு சில செயல்பாடுகளை நாங்கள் பார்க்கிறோம். என்னது? கருத்து சுதந்திரத்தை பறிக்கிறது. ஒருவர் விரும்பக்கூடிய கருத்தை பேசலாம், பிரச்சாரம் செய்யலாம், அடுத்தவர்களுக்கு எத்தி வைக்கலாம், தான் கடைபிடிக்கலாம். அதான் அடிப்படை உரிமை, அடிப்படை சுதந்திரம். இதை வந்து என்ன செய்கிறது? இந்த நல்லாட்சி என்ற பெயர்ல ஒரு சில இடங்கள் என்ன செய்யப்படுகிறது? தடுக்கப்படுகிறது. சில மார்க்க ரீதியான நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செஞ்சா அதுக்கு சில அரசியல் ஊடுருவல்களை நுழைச்சி அதை என்ன செய்வார்கள்? இது வந்து சகவாழ்வுக்கு பாதிப்பு என்ற பெயர்ல தான் தடுக்கப்படுகிறது. இதுதான் சகவாழ்விற்கு எதிரானது. இந்த கருத்து சுதந்திரத்தை பறிப்பது இருக்கிறதே, இது சகவாழ்விற்கு எதிரானது. ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்துடைய ஐந்தாவது தேசிய பொதுக்குழுல அரசாங்கத்தை இந்த விஷயத்துல கண்டிச்சு நாங்க ஒரு தீர்மானமே நிறைவேற்றினோம். ஏன் நிறைவேற்றோம்? கருத்து சுதந்திரத்தில் ஒரு விதமான ஒரு வரையறையை நாங்கள் பார்க்கிறோம், அது ஆரோக்கியமானது கிடையாது. எனவே அரசாங்கம் இதிலே கவனம் செலுத்த வேண்டும் என்று தீர்மானங்களை நிறைவேற்றோம். ஆனா இப்ப என்ன நடக்குது? அமைச்சரவையில பத்திரிகை தயாரிக்கிற அளவுக்கு மத சுதந்திரத்தையே தடுக்கக்கூடிய கருத்துக்கள் வெளிப்படுது. அப்ப இது வந்து ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை கிடையாது. இந்த நல்லாட்சியில என்ன நடக்குது? கருத்து சுதந்திரத்துல ஒரு சில இடங்கள்ல முடக்குறாங்க. அதே போல இப்ப ஒரு மதமாற்றம் என்ற மத சுதந்திரத்தையே பறிக்கிற அளவுக்கு ஒரு விஸ்வரூபம் எடுக்குது. இது ஆரோக்கியமான ஒரு நிலை இல்லை. இதை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். இது மனோ கணேசன் அவர்களுடைய தனிப்பட்ட கருத்தாக இருந்தால் கண்டுகொள்ள வேண்டியதில்லை. அவர் என்ன சொல்றாரு? இது ஒரு சட்டமாக கொண்டு வருவதற்குரிய முஸ்தீபுகள் நடக்குது, அதற்கான ஏற்பாடுகளை செய்கிறோம் என்கிறார். இதை வந்து நாங்க கண்டிக்கிறோம். அது முடியாது. ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு செயல்பாடாக நாங்கள் இதை பார்க்கிறோம். மதம் மாற்றம் செய்வது சகவாழ்விற்கு எதிரானது என்ற கருத்தே ஜனநாயகத்திற்கு எதிரானதாக இருக்கிறது. எனவே இந்த கருத்தை மனோ கணேசன் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய கருத்தை நாங்கள் ஆதரிக்கவே மாட்டோம். ஆரம்பத்தில் ஒரு கருத்து போராளியாக இருந்த, சிறுபான்மை மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய குரல் எழுப்பக்கூடியவராக இருந்தவர் இப்போது ஆட்சி அதிகாரம் என்று வந்த உடனே என்ன செய்கிறார்? உடனடியாக தான் சிறுபான்மை என்றதை மறந்து தான் ஒரு இனவாத கருத்தை பிரதிபலிக்கிறோம் என்பதை மறந்து கருத்து தெரிவிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு அமைச்சர் அவர்கள் போயிருப்பது, சென்றிருப்பது ரொம்ப கவலைக்குரியதாக இருக்கிறது. இதை நாம் கண்டிக்கிறோம். அதுல அந்த அறிக்கையில கூட என்ன சொல்கிறார் என்று சொன்னா, ஒருவர் பௌத்தராக இருந்து கிறிஸ்தவத்துக்கு மாறினார் என்று சொன்னா, இந்துவாக இருந்து கிறிஸ்தவத்துக்கு மாறின என்று சொன்னா அது பெரிய அளவுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாதான். ஆனா முஸ்லிமாக மாறினா ஒரு தனி இனமாகவே மாறுகிறார்கள் என்று சொல்கிறார். என்ன சொல்ல வர்றீங்க? உங்களுடைய கருத்துல ஒரு முரண்பாடு இருக்குது, பார்க்கலையா நீங்க? நீங்க சொல்லக்கூடிய கருத்து மத மாற்றம் கூடாதுன்னா அது கிறிஸ்தவத்துக்கு தான் கூடாது, இந்துவுக்கும் தான் கூடாது, அதே போன்று பௌத்தர்களையும் தான் கூடாது, யாருக்கும் கூடாது. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? அது இந்து மதத்திலிருந்து கிறிஸ்தவத்துக்கு போனா கூட ஒரு கணக்கு, பௌத்த மதத்திலிருந்து கிறிஸ்தவத்துக்கு போனா கூட ஒரு கணக்கு, இஸ்லாத்துக்கு போயிடக்கூடாது. இதுதாங்க இனவாத அமைப்புகள் கடந்த காலங்கள்ல சொன்னாங்க. அந்த நேரத்துல இது இனவாத கருத்து என்று கருத்து தெரிவிச்ச நீங்களே இப்ப இனவாத கருத்துக்களால் பிரதிபலிப்பது ஒரு கேள்விக்குரிய எழுப்புது, ஒரு சந்தேக நிலையை உருவாக்குது. திரு மனோ கணேசன் அவர்கள் கலந்துரையாடலுக்கு சகவாழ்விற்கான அமைச்சர் ஏதோ ஒரு இனவாத கருத்தினூடாக பிரதிபலிக்கிறார், இனவாத சிந்தனைகளை புகுத்துகிறார். என்ன விஷயம்? இதுக்குள்ள என்ன இருக்குது? இது இவராக பேசுற கருத்தா அல்லது யாராவது பேச வைக்கிற கருத்தா என்று கூட சந்தேகப்படுகின்ற அளவுக்கு, சந்தேகிக்க வைக்கின்ற அளவிற்கு இந்த கருத்து பாரதூரமானதாக இருக்கிறது. அப்ப கிறிஸ்தவத்துக்கு போனா அது மதமாற்றம் இல்லையா? அது கூடாதுன்றது இல்லையா? இன்னும் சொல்ல போனால் இலங்கையில் அதிகமான மக்கள் கட்டாய மதமாற்றம் செய்யப்படுவதே கிறிஸ்தவ சமுதாயத்தில் தான். அது உலகம் அறிந்த விடயம். இலங்கை அரசாங்கம் அதை புரிந்திருக்கிறது. முஸ்லிம்கள் கட்டாய மதமாற்றம் செய்ய மாட்டார்கள். எந்த சமுதாயம் கட்டாய மதமாற்றம் செய்கிறார்களோ, பொருட்களையும் பணத்தையும் கொடுத்து மதமாற்றம் செய்கிறார்களோ, அந்த சமுதாயத்தை நோக்கி ஒருவர் போனால் அது பரவாயில்லை. ஆனா இஸ்லாத்துக்கு போயிடாதீங்கன்னா இஸ்லாம் விரோத சிந்தனை ஒன்றை நீங்கள் எழுப்புகிறீர்களா? இஸ்லாத்துக்கு எதிரான ஒரு கருத்தை நீங்கள் விதைக்கிறீர்களா?
அதை மனோ கணேசன் அவர்கள் செய்யலாமா? கடந்த காலங்களில் இனவாத அமைப்புகள் மதமாற்றம் சட்டத்தை கொண்டு வர வேண்டும், மதமாற்ற தடை சட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி பல முயற்சிகளை செய்தார்கள். சாத்தியமாச்சா? அதுல வந்து வெற்றி கண்டார்கள், வெற்றி அடைந்தார்களா? அடைய முடியாது. ஏன்? அப்படி ஒரு சட்டம் கொண்டு வருவதே அரசியல் சாசனத்திற்கு எதிரானது. அப்படி கொண்டு வருவது ஜனநாயகத்திற்கு எதிரானது. நீங்கள் இனவாத நாடாக இதை பிரகடனப்படுத்தினால்தான் இவ்வாறான ஒரு சட்டத்தை கொண்டு வர முடியும். இதை கூட புரியாம ஒரு சகவாழ்விற்கான அமைச்சர் இந்த அடிப்படை விஷயங்களை புரிஞ்சிருக்கணுமா இல்லையா? புரிஞ்சிருக்க வேண்டும். அதை கூட புரியாம இப்படி ஒரு கருத்தை நீங்கள் கொண்டு வருகிறீர்களே. பல இனவாத அமைப்புகள், இனவாத சிந்தனையில் உள்ளவர்கள் சாதிக்க முடியாத ஒரு எட்டாத கனியை பார்த்து கொட்டாய் விடக்கூடிய ஒரு காரியமாக இருந்த விஷயத்தை நீங்க ஏன் தூக்கி பிடிக்கிறீங்க? இதுல நீங்க ஏன் வந்து திரும்பவும் தோல்வி அடைகிறதுக்கு பாக்குறீங்க? இதை நாங்களும் விட போறது இல்லை. மதமாற்றம் தடை சட்டம் இலங்கையில யாராவது கொண்டு வருவதாக இருந்தால் அதற்கு முதலாவதாக களமிறங்கி எதிர்ப்பு போராட்டங்கள் நடத்தக்கூடிய அமைப்பாக ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் தான் இருக்கும். கடுமையான போராட்டங்களை ஜனநாயக அடிப்படையில் நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே இந்த கருத்தை வாபஸ் வாங்கிக் கொள்ளுங்கள். இந்த கருத்து ஆரோக்கியமானது கிடையாது. இது வந்து சகவாழ்வுக்கு எதிரான ஒரு கருத்து. மனோ கணேசன் அவர்கள் அவர்கள் மேல முஸ்லிம்கள் வைத்திருக்கக்கூடிய நன்மதிப்பை சிதைக்கக்கூடிய ஒரு கருத்து. உடனடியாக இதை அமைச்சர் அவர்கள் வாபஸ் பெற வேண்டும் என்பதை நாங்கள் கூறிக்கொள்கிறோம். அடுத்ததாக இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை பதிவு செய்யணும். அமைச்சர் அவர்கள் அந்த அறிக்கையில கடைசியா என்ன சொல்றாருன்னா, இப்படி நான் கருத்து சொல்லிட்டேனா உடனடியாக என்னை திட்டி தீர்ப்பார்கள், ஸ்டார்ட் the music என்றாரு. அப்ப என்ன, இது ஒரு அரசியல்வாதிகள் என்றாலே ஒரு காமெடி பீஸா தான் இப்ப எல்லாமே மாறுறாங்க. ஸ்டார்ட் the music என்று எல்லாம் கூத்தாடு கூத்தாடி இவரை வந்து விமர்சிக்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்களை வந்து தனியா வச்சு விமர்சிக்கக்கூடிய தேவை வந்து யாருக்குமே இல்லை. ஆரம்பத்துல நீங்க பல அரசியல் மேடைகள்ல கலந்துரையாடல்கள் செய்கின்ற நேரத்துல இஸ்லாத்துக்கு சார்பாக நீங்கள் கருத்து வெளியிட்டீர்கள், முஸ்லிம் சமுதாயத்திற்கு சார்பாக கருத்து வெளியிட்டீர்கள். அந்த நேரத்தில் இஸ்லாமிய சமுதாயத்தில ஒரு பிரதிநிதியாக இல்லாத, முஸ்லிம்களுடைய வாக்குகளால் அர பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை பெறாத அஸ்வர் என்று சொல்லக்கூடியவர் கருத்தை சொன்னார். என்ன கருத்து? சுன்னத்து செய்யாத நீங்கெல்லாம் இஸ்லாத்தை பத்தி பேசாதீங்க, விருத்த சேதனம், முஸ்லிம்கள் விருத்த சேதனம் செய்வார்கள், விருத்த சேதனம் செய்யாத மனோ கணேசன் போன்றவர்கள் இஸ்லாத்தை பற்றியும் முஸ்லிம்களையும் பற்றியும் பேசக்கூடாது என்று சொன்னார். இந்த கருத்துக்காக வேண்டி இஸ்லாமிய அமைப்பென்ற வகையில, முஸ்லிம் சமுதாய சமுதாயத்தின் பிரதிநிதிகள் என்ற வகையில நாங்கள் உங்களிடம் மன்னிப்பு கேட்டோமா இல்லையா? இந்த அஸ்வர் என்பவர் இஸ்லாத்துக்கு சம்பந்தம் இல்லாத பேச்சுக்களை பேசுகிறார், முஸ்லிம் சமுதாயத்துடைய பிரதிநிதியாக அவர் பேசவில்லை. எனவே அவர் சொன்ன இந்த வார்த்தையை நீங்கள் அலட்சியப்படுத்தி விடுங்கள். அவர் சார்பாக நாங்கள் உங்களிடம் மன்னிப்பு கேட்கிறோம், முஸ்லிம் சமுதாயம் சார்பாக மன்னிப்பு கேட்கிறோம் என்று நாங்கள் மன்னிப்பு கேட்டே அறிக்கை வெளியிட்டோம். திட்டி தீர்க்கிறதெல்லாம் எங்களோட வேலை கிடையாது. ஒருத்தரை விமர்சிக்கிறோம் என்ற பழிக்கு சகட்டு மேனிக்கெல்லாம் விமர்சிக்க வேண்டிய தேவை எங்களுக்கு கிடையாது. சொல்லக்கூடிய கருத்து ஆபத்தானது. இந்த கருத்துடைய விபரீதத்தை நீங்க புரியாம சொல்லிட்டீங்க, அதனால விமர்சிக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படுகிறது. எனவே அமைச்சருக்கு மீண்டும் ஞாபகப்படுத்துகிறோம், நீங்கள் இஸ்லாமிய சமுதாயத்தை பற்றி நன்கு அறிந்தவர்கள், முஸ்லிம்களை பற்றி நன்கு அறிந்தவர்கள். அந்த வகையில முஸ்லிம்களுடைய செயற்பாடுகள் எப்பயாவது சகவாழ்வுக்கு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கிறதா? ஒரு சில சந்தர்ப்பங்களை யாராவது செய்தால் அதை முஸ்லிம்கள் என்ற வகையில் இஸ்லாமிய தலைவர்கள், இஸ்லாமிய அமைப்புகள் அதை கண்டித்தது கிடையாதா? இதை புரியாமல் தான் நீங்கள் பேசுகிறீர்களா? ஆச்சரியமாக இருக்கிறது, ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். இது போன்ற ஒரு கருத்தை மனோ கணேசன் அவர்களுடைய வாயால் வரலாமா என்று முஸ்லிம் சமுதாயமே வியப்பின் உச்சக்கட்டத்துக்கு செல்கிறது. எனவே நீங்கள் குர்ஆனை அப்படிதான் நீங்க புரியல என்று சொன்னா, இதுவார காட்டில் நீங்க புரிஞ்சதாக நடிச்சு கொண்டு இருந்தீர்கள் என்று சொன்னால், குர்ஆனை படியுங்கள், நபிகள் நாயகத்துடைய அந்த திறந்த வாழ்க்கை நெறியை படியுங்கள். அதிலே சகவாழ்விற்கான அனைத்து வழிகாட்டலும் இருக்கிறது. சகவாழ்விற்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு வழிகாட்டலும் இஸ்லாத்துல கிடையாது. எளிமையான, மனிதநேயம் மிக்க, மனிதாபிமானம் உள்ள ஒரு மார்க்கமாக இஸ்லாம் திகழ்கிறது. அதை படிங்க, அதை வாசிங்க, அதை புரியுங்க. அப்பையும் உங்களுக்கு புரியலையா? கலந்துரையாடலுக்காக எங்களை அழையுங்கள். கலந்துரையாடல் அமைச்சரா இல்லையா? ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தை கலந்துரையாடலுக்கு அழையுங்கள். நாங்கள் கருத்துக்களை தெளிவாக சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம். இஸ்லாத்தினுடைய நிழலிலிருந்து சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம். முஸ்லிம் சமுதாயத்துடைய எதிர்பார்ப்புகளுடைய பிரதிநிதித்துவ அடிப்படையில் பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் கருத்தை சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம். அப்படி கலந்துரையாடல் பண்ணி ஒரு முடிவு எடுக்கணும் என்று சொன்னா எடுங்க. அப்படி இல்லாமல் சகட்டு மேனிக்கு நீங்களும் முடிவெடுப்பீர்கள் என்று சொன்னால் அந்த முடிவுக்கு எதிரான கடுமையான போராட்டத்தை இந்த தௌஹீத் ஜமாத் கண்டிப்பாக அறிவிக்கும். மதமாற்றம் சட்டத்தை கட்டாய மதமாற்றம் என்று சொன்னா அதுக்கு ஆதரவு தெரிவிப்போம். மதமாற்றமே கூடாது என்று சொன்னால் அதற்கு இந்த அரசுக்கு எதிராகவும் இந்த கருத்துக்கு எதிராகவும் இந்த சட்டத்துக்கு எதிராகவும் போராட்டம் நடத்துவதற்கு இந்த ஜமாத் ஒருபோதும் தயங்காது. ஏனென்றால் அது ஜனநாயகத்துடைய எதிர் ஜனநாயகத்துடைய ஜனநாயகத்துக்கு எதிரான கருத்து என்பதனால ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக இந்த ஜமாத் களம் இறங்க வேண்டி வரும், ஜனநாயக ரீதியான போராட்டம் நடத்த வேண்டி வரும் என்பதையும் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். இறுதியாக திரும்பவும் உங்களுக்கு நாங்கள் ஞாபகப்படுத்துகிறோம், இந்த இஸ்லாத்தை பற்றி தப்பான கருத்துக்கள் உலகளாவிய அளவில் சொல்லப்படுகிறது. அவ்வாறு சொல்லப்படுகின்ற நேரத்திலும் இஸ்லாம் தளர்ந்து விடவில்லை, இஸ்லாம் பின்னடைவை அடையவில்லை. இஸ்லாம் நாளுக்கு நாள் தினம் தினம் வளர்ந்து கொண்டிருக்கிறது, வேகமாக வளர்கிறது. எனவே இது போன்ற கருத்துக்கள் நீங்கள் சொல்வதனால சில இனவாதிகள் கூட பார்த்தீர்களா, நாங்கள் சொன்ன நேரத்தில் இவர்கள் கேட்கவில்லை, இப்போது மனோ கணேசன் அவர்களே சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள் என்று ஒரு கருத்தை இனவாதிகள் சொல்ல வருவார்கள் என்று சொன்னால் அவர்களும் அறியாமையில் இருக்கிறார்கள். அந்த அறியாமையை நடைமுறையில் பலரும் மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். தினசரி இஸ்லாத்தை நோக்கி மக்கள் வருகிறார்கள், உலகளாவிய அளவில் வருகிறார்கள். யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை, அவர்கள் விரும்பி வருகிறார்கள். இதுதான் மறுமையில் வெற்றி அடையக்கூடிய ஒரு வழி என்று நினைத்து வருகிறார்கள். அதை மனோ கணேசன் அவர்களால் தடுக்கவும் முடியாது, இலங்கை அரசினால் தடுக்கவும் முடியாது, சர்வதேச நாடுகளினால், ஐக்கிய நாடு சபையினால், எந்த கொம்பனாலும் அதை தடுக்க முடியாது. ஏனென்றால் இந்த மார்க்கம் அல்லாஹ்வுடைய மார்க்கம். ஹுவல்லதி அர்சல ரசூலஹு பில் ஹுதா வதீனில் ஹக்கி லியுல்ஹிரஹு அலா தீனி குல்லிஹி. அவன்தான் அவனுடைய தூதரை அனுப்பினான், சத்திய மார்க்கத்துடன் நேர்வழியுடன் அனுப்பினான். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மார்க்கங்களையும் மதங்களையும் மேலோங்கச் செய்வதற்காக அனுப்பினான். இஸ்லாம் தான் மேலோங்கும். அதை நோக்கி மக்கள் வருவார்கள், விரும்பி வருவார்கள், மனசாட்சிக்கு உட்பட்டு ஏற்றுக்கொண்டு வருவார்கள், மனித நேயம் இருப்பதனால் வருவார்கள். எனவே அது யாராலும் தடுக்க முடியாது. இது போன்ற அறிவீனமான கருத்துக்களை ஒரு பொறுப்புள்ள ஒரு அமைச்சர் என்ற வகையில் மனோ கணேசன் அவர்கள் போன்றவர்கள் வெளியிடக்கூடாது. அதை ஜமாத் வன்மையாக கண்டிக்கிறோம். அவ்வாறு சட்ட மூலங்கள் வரும் என்று சொன்னால் அதற்கு எதிராக இந்த ஜமாத் கடுமையான போராட்டங்களை நடத்துவதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை அறிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறோம். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.